யாத்திராகம புத்தகம் முதல் வீடியோவில் மொத அதிகாரத்திலிருந்து 18வது அதிகாரம் வரைக்கும் தேவன் பார்வோனை எதிர்த்து முறியடித்து பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் தப்பிக்கும் வழியை காண்பித்து அடிமைகளாயிருந்த இஸ்ரவேலர்களை எப்படி மீட்டெடுத்தார் என்பதை பற்றிய காரியங்களை ஆராய்ந்தோம். அதன் பின்பு தேவன் தம்முடைய ஜனங்களை சமுத்திரத்து தண்ணீரின் வழியாகவும் வனாந்திரம் வழியாகவும் நடத்தி வந்து விடுவித்தார். ஆனா ஆச்சரியப்படும்படி வனாந்திரத்தில் தான் அவங்க முறுமுறுத்தாங்க, முறையிட்டாங்க. இப்போ யாத்திராகம புத்தகத்தோட இரண்டாவது பகுதி மோசே இஸ்ரவேலர்களை சீனாய் மலை அடிவாரத்திற்கு நடத்தி கொண்டு போவதில் ஆரம்பிக்குது. இங்குதான் தேவன் இஸ்ரவேலர்களை உடன்படிக்கையின் உறவுக்குள் வர அழைக்கிறார். இங்கே வேதாகம கதையோட இன்னொரு முக்கிய தருணத்தை அடைகிறோம். ஏன்னா இது ஆபிரகாமிடத்தில் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வளர்க்கிறது. ஆதியாகம புத்தகத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் ஆபிரகாமுடைய குடும்பத்தின் மூலமா எப்படியாவது எல்லா தேசங்களுக்கும் ஆசீர்வாதங்களை திரும்ப தருவேன் என்று வாக்கு பண்ணினார். இங்க நாம இன்னும் அதிகமாக பார்க்கலாம். இஸ்ரவேல் உடன்படிக்கையோட விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிந்ததால் தேவனுடைய சட்டம், போதனை மற்றும் நீதியாலும் உருவாக்கப்பட்டு அவர்கள் ஆசாரியர்களின் ராஜ்யம் ஆவார்கள் என்று தேவன் சொல்றாரு. இதோட அர்த்தம் என்னன்னா, அவர்கள் தேவனுடைய பிரதிநிதிகளாக தேவன் உண்மையிலேயே எப்படிப்பட்டவர் என்பதை எல்லா தேசங்களுக்கும் காண்பிப்பார்கள் என்பதே. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சலுகையை ஆர்வத்தோடு ஏற்றுக்கொண்டாங்க. அதனால தேவனுடைய பிரசன்னம் சீனாய் மலையோட உச்சியில மேகம் மற்றும் இடிமின்னல் போன்ற வடிவத்துல தோன்றியது. மோசே ஜனங்களோட பிரதிநிதியாக மேல போறாரு. தேவன் பிரபலமான 10 கட்டளையாகிய உடன்படிக்கையின் அடிப்படை விதிமுறைகளோடு ஆரம்பிக்கிறாரு. இஸ்ரவேலர்களும் தேவனும் எப்படி ஒருவரோடொருவர் இணைய போகிறார்கள் என்பது ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படை விதிமுறைகளை போன்றது. இதுக்கு பின்னால இன்னொரு கட்டளையின் தொகுப்பு வருது. இது முதல் 10 கட்டளைகளை இன்னும் அதிகமான விளக்கத்தோடு தருது. இஸ்ரவேலர்களோட ஆராதனை, சமூக நீதி மற்றும் அவர்கள் எப்படி ஒன்றாக வாழ வேண்டும் என்பதை பற்றிய சட்டங்கள் அங்கு உண்டு. இவைகள் அனைத்தும் இஸ்ரவேலர்களை மற்ற தேசத்திலிருந்து மாறுபட்டு நீதியும் பெருந்தன்மையுள்ள தேசமா உருவாக்குது. அதனால மோசே இந்த சட்டங்களை எல்லாம் எழுதி அவைகளை கீழே உள்ள தேவனுடைய உடன்படிக்கையில் நுழைய சம்மதத்தோடு ஆர்வமாயிருக்கும் மக்களிடம் கொண்டு வராரு. அவர்கள் அப்படி செய்யும் போது தேவன் அவர்களுடைய உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போறாரு. தேவன் தம்முடைய பரிசுத்த தெய்வீக மற்றும் நல்ல பிரசன்னம் இஸ்ரவேலர்களின் நடுவே வாசம் பண்ண வேண்டும் என்று மோசேயிடம் சொல்றாரு. இது தேவனுடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்களின் இன்னொரு அம்சத்தை உருவாக்குது. ஏதேன் தோட்டத்துல மனுக்குலத்தின் முரட்டாட்டத்திற்கு பின்னால இது இழந்து போன தேவனுடைய பிரசன்னத்தோட இணையுது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஆனா இப்போ ஆபிரகாமோட குடும்பத்தின் மூலமா மறுபடியும் தேவனுடைய பிரசன்னம் உடன்படிக்கையின் உறவோடு இணையுது. இது முதல்ல இஸ்ரவேலோடும் பின்பு எப்படியோ ஒரு நாள் எல்லா தேசங்களோடும் இணையுது. இதை தொடர்ந்து வருவது ஆசரிப்பு கூடாரம் என்று அழைக்கப்படும் பரிசுத்த கூடாரத்தை பற்றிய விரிவான கட்டிடக்கலை வரைபடங்களை கொண்ட 7 அதிகாரங்கள். அங்க பலிபீடத்தோடு கூடிய வெளிமுற்றமும் இருக்கு. பின்பு நடுவுல அதுல வெளியறையும் உள்ளறையும் கொண்ட கூடாரம் இருக்கு. பின்பு மகா பரிசுத்த ஸ்தலம் என்று அழைக்கப்படும் உள்ளறையின் உட்புறத்தில் உடன்படிக்கை பெட்டி என்ற பொன் பெட்டியும் அதோட மேல் பகுதியில் தேவதூதர்களும் உண்டு. அது தேவனுடைய பிரசன்னத்தின் மிக முக்கியமான இடம். இப்போ இந்த அதிகாரத்துல நிறைய விளக்கங்கள் இருக்கு மற்றும் அங்க இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் மதிப்புடையது என்பதை நாம் தெரிந்து கொள்வது மிக முக்கியமானது. எல்லாவித பூக்கள், தூதர்கள், பொன் மற்றும் ஆபரணங்கள் எல்லாம் தேவனும் மனிதனும் ஒன்னா வாழ்ந்த ஏதேன் தோட்டத்தை எதிரொலிக்கிறது. இன்னும் சொல்லணும்னா ஆசரிப்பு கூடாரம் என்பது ஒரு சின்ன ஏதேன் தோட்டம். அது கோட்பாட்டிலாவது தேவனும் இஸ்ரவேலும் ஒன்றாக சமாதானமாக வாழும் இடமா இருக்கு. ஏன்னா இங்க உண்மையிலேயே ஏதோ ஒரு தவறு நடக்குது. இஸ்ரவேலர்கள் உடன்படிக்கையை முறிக்கிறார்கள். மோசே மலை மேல தேவனிடமிருந்து ஆசரிப்பு கூடாரத்திற்கான வரைபடத்தை பெறும்போது கீழே பாளையத்தில் இஸ்ரவேலர்கள் பொறுமையை இழக்கிறார்கள். அதனால அவர்கள் மோசேயின் சகோதரனாகிய ஆரோனிடம் ஒரு பொன் கன்றுக்குட்டி சிலையை உண்டாக்க சொல்லி அவர்கள் அதை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்த தெய்வமாக வழிபட விரும்புறாங்க. தேவனுடைய பிரசன்னம் அங்க மலையின் மேல இருந்துச்சு. அவங்களால அதை பார்க்க முடிஞ்சது. ஆனா இங்கே கீழே அவங்க ஏற்றுக்கொண்ட உடன்படிக்கையில் வேறு தெய்வங்களோ வேறு சொரூபங்களோ உண்டாக்க வேண்டாம் என்ற மொத ரெண்டு கற்பனைகளை முறியடித்து போட்டாங்க. இதுக்கு பின்னால வருவதுதான் உண்மையிலேயே முக்கியமானது. மலையோட கீழ்ப்பகுதியில என்ன நடக்குது என்பது தேவனுக்கு தெரியும். அதனால தேவன் தன்னோட கோபத்தையும் வேதனையையும் முதல்ல மோசேக்கு வெளிப்படுத்துறாரு. இஸ்ரவேலை அழிக்க வேண்டும் என்ற தன்னோட விருப்பத்தை தேவன் மோசே கிட்ட சொல்றாரு. ஆனா மோசே தேவனுடைய குணத்தை வச்சு தேவனோட மன்றாடுறாரு. முதலாவது இஸ்ரவேலர்களை அழிப்பது என்பது ஆபிரகாமுடனான உம்முடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்களை திரும்ப பெறுவது என்று மோசே சொல்றாரு. அதற்கு பின்னால் மோசே ஜனங்களிடையே ஆன தேவனுடைய நற்பெயரை முன்வைத்து மன்றாடுறாரு. நீர் உம்முடைய சொந்த ஜனங்களை அழிப்பதை அவர்கள் பார்த்தால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? அதனால தேவன் மோசேயுடைய மன்றாட்டை ஏற்றுக்கொண்டு அவர்களை விட்டுவிடுறாரு. இருந்தாலும் விக்கிரக ஆராதனையை தூண்டியவர்கள் மீது தேவன் நியாய தீர்ப்பை கொண்டு வராரு. அதோட முழு தேசத்தையும் மன்னிச்சு அவரோட உடன்படிக்கையை புதுப்பிப்பேன் என்று வாக்கு பண்றாரு. இந்த கதையில இந்த குறிப்பிட்ட பகுதியில தான் முதன்முறையா தேவன் தம்முடைய சொந்த குணத்தை விவரிக்கிறாரு. கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் உடன்படிக்கையில் உண்மையுள்ளவரும் பாவத்தை மன்னிக்கிறவரும் ஆனால் துன்மார்க்கனை தண்டியாமல் விடாதவர் என்று தேவன் சொல்றாரு. நமக்கு இந்த பதட்டம் இருக்கு. தேவன் இரக்கமுள்ளவராகவே இருக்கிறாரு. ஆனாலும் அவர் நல்லவராக இருப்பதால் நிச்சயமா அவர் தீமைக்கு பதில் செய்ய வேண்டும். இவை எல்லாத்திற்கும் மேல கொஞ்சம் கூட உண்மை இல்லாத மக்களுக்காக தேவன் தம்மை அர்ப்பணிக்கிறார் என்பதை அவர் அறிந்திருந்தாலும் தேவன் அவருடைய வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ளவராகவே இருக்கிறாரு. அதனால தேவன் இஸ்ரவேலரோடு தம்முடைய உடன்படிக்கையை புதுப்பித்த பின்னால் ஆசரிப்பு கூடாரத்தை கற்றதற்கு மோசேக்கு ஆணையிடுறாரு. மறுபடியும் ஆசரிப்பு கூடாரத்தோட கட்டுமான பணியை விளக்கமா விவரிக்கும் 5 நீளமான அதிகாரங்களை பார்க்கிறோம். இவையெல்லாம் ஆசரிப்பு கூடார பணி முடிவடைந்த கடைசி அதிகாரத்துல ஒன்னா வருது. தேவனுடைய மகிமையான பிரசன்னம் இறங்கி கூடாரத்தின் மேல் வட்டமிடுகிறது. நம்முடைய நம்பிக்கை உயர்ந்திருக்கிறது. மோசே கூடாரத்திற்குள்ள நுழைவதற்கு போறாரு. ஆனா அவரால முடியல. அவரால உண்மையிலேயே உள்ள போக முடியல. இப்படியாகத்தான் இந்த புத்தகம் முடியுது. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா நீங்க அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அது ஒன்னும் அப்படி ஆச்சரியமானது அல்ல. இஸ்ரவேலின் பாவம் தேவனோடு உள்ள உறவை நாம நினைச்சு பார்க்கிறதற்கும் மேல எவ்வளவு பாதிச்சிருக்கு என்பதை நீங்களே இப்ப பார்க்கலாம். இந்த புத்தகம் பார்வோன் இஸ்ரவேலர்களையும் தேவனுடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தத்தையும் அச்சுறுத்துவதில் ஆரம்பமாகுது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா இப்போ இந்த புத்தகம் முடியும் போது இஸ்ரவேல் தனக்குத்தானே மோசமான எதிரியாக மாறியிருக்கு. அவர்களோட பாவம் தான் உடன்படிக்கையோட எதிர்காலத்தை பயமுறுத்துது. புஸ்தகம் முடிவடைவதால இப்ப கேள்வி என்னன்னா, தேவனுடைய பரிசுத்தம், நன்மைகள் மற்றும் பிரசன்னத்திற்கும் அவருடைய சொந்த உடன்படிக்கையின் மக்களுடைய பாவக்கெடுதலுக்கும் இடையிலான மோதலை தேவன் எப்படி சரி செய்ய போகிறாரு என்பதுதான். அடுத்த புஸ்தகம் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு பற்றியதுதான். ஆனா இப்போ இதுதான் யாத்திராகமத்தின் புத்தகம்.